அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாநில கற்றல் அடைவு ஆய்வு எஸ்எல்ஏஎஸ் SLAS exam வந்து எப்போது நடைபெறும், இதற்கான மாதிரி வினாத்தாள்கள் வந்து எவ்வாறு டவுன்லோட் செய்வது, அதற்கான ஆன்சருக்கு எப்போது டவுன்லோட் செய்வது என்பது குறித்த சில முக்கிய தகவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ அதை குறித்த செய்தி பார்த்தலாம். மாநில கற்றல் அடைவு ஆய்வு எஸ்எல்ஏஎஸ் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. நடைபெற உள்ள எஸ்எல்ஏஎஸ் மதிப்பீட்டுடன் தொடர்புடைய மாதிரி வினாத்தாள்கள் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் மாணவ எட்டாம் வகுப்புகளுக்கு வழங்கப்பட உள்ளது. இம்மாதிரி வினாத்தாள்கள் அனைத்து அரசு அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பதிவிறக்கம் செய்து மூன்று, ஐந்து, எட்டு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க அறிவுறுத்துமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் மாவட்ட கல்வி அலுவலர்களும் வந்து கேட்டுக்கொள்கிறார்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடை குறிப்புகள் கீழ்கண்ட தேதிகளில் வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. இப்போ மாதிரி வினாத்தாள் வந்து எப்போ நடத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மாதிரி வினாத்தாள் எப்போ நடைபெறுதுன்னா நமக்கு பதினொ பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது பொங்கலுக்கு முதல் நாள் வர்ற திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. அடுத்து மாதிரி வினாத்தாள் இரண்டு பார்த்திங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மாதிரி வினாத்தாள் மூன்று வந்து இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதற்கான விடை குறிப்புகள் மாதிரி வினாத்தாள் ஒன்று, இரண்டு, மூன்று இதற்கான விடைக்குறிப்புகள் எப்போது வழங்கப்படுதுன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இதற்கான எக்ஸாம் எப்போது நடைபெறுதுன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த தேதியில் எக்ஸாம் நடைபெற உள்ளது. அதற்கான மாதிரி வினாத்தாள்கள் நடைபெறும் தேதி கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்து அதற்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா வழிகாட்டு நெறிமுறைகள், வினாத்தாள்களை வந்து எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துலாம். வினாத்தாள்களை பதிவிறக்கம் செய்வதற்கு வெப்சைட் தளம் கொடுத்துருக்காங்க. Exam dot T N school dot government dot in என்னும் இணைய முகவரியை வந்து அணுக வேண்டும். இந்த இணையத்தில் இந்த இணையதளத்தில் அனைத்து வகை அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களும் எமிஸ் கணக்கு எண் வழியாக வினாத்தாள்களை பதிவிறக்கம் செய்து பரிந்துரைக்கப்படுகிறது. தலைமை ஆசிரியரின் எமிஸ் கணக்கு எண்ணை பயன்படுத்த இயலாத பள்ளிகள் வகுப்பு ஆசிரியரின் எமிஸ் கணக்கு எண்ணை பயன்படுத்தலாம். வகுப்பு ஆசிரியரின் எமிஸ் கணக்கு எண்ணையும் பயன்படுத்த முடியாத பள்ளிகள் வந்து யூடைஸ் பதிவெண்ணையும் அதன் கடவு சொல்லையும் பயன்படுத்தலாம் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் ஆசிரியர், தலைமை ஆசிரியர், நம்ம ஸ்கூல் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி இதை வந்து வினாத்தாளை வந்து பதிவிறக்கம் செய்யலாம். அடுத்து மூன்று, உள் நுழைந்தவுடன் காணப்படும் டெஸ்கிரிப்டிவ் பகுதியை வந்து கிளிக் செய்ய வேண்டும். அடுத்து அங்குள்ள டவுன்லோடு கொஸ்டின் பேப்பர் பகுதியில் வகுப்பை குறிப்பிட்டு மாதிரி வினாத்தாள்களை வந்து பதிவிறக்கம் செய்யலாம்.
அடுத்து பதிவிறக்கம் செய்த பிடிஎஃப் வினாத்தாளில் பள்ளியின் யூடைஸ் எண் வந்து இடம்பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நம்ம ஸ்கூலுக்கு என்ன யூடைஸ் நம்பர் கொடுக்குறாங்களோ அந்த நம்பர் வந்து பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். வினாத்தாள்களை பதிவிறக்கம் செய்வதில் ஏதேனும் சிக்கல்கள் நேர்ந்தால் உடனடியாக நம்ம அழைக்க வேண்டிய எண் பார்த்தீங்கன்னா பதினாலு நானூற்றி பதினேழு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்ய வேண்டும். மேலும் தொடர்புடைய ஆசிரியர் சார்ந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் தொடர்பில்லாத வேறொரு பள்ளியில் கணக்கிலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட வினாத்தாளை பயன்படுத்தக்கூடாது. முக்கியமானது, நம்ம ஸ்கூலுக்கு என்ன யூடைஸ் கோடு கொடுக்குறாங்களோ அந்த ஸ்கூல் கூட்டி அந்த ஸ்கோடுக்குரிய நம்ம கொஷின் பேப்பரை எடுத்து தான் நம்ம வந்து டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். இதில் முக்கியமான தகவல் பார்த்தாச்சு. இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.